Hello friends, நம்ம இன்றைக்கி கேப்பையில் கேக் பண்ண போகிறோம். வெறும் கேப்பை மாவு மட்டும் வச்சு, கேப்பை மாவும் சர்க்கரையும் மட்டும் வச்சு கேக் செய்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் 2 கரண்டி கேப்பை மாவு எடுத்திருக்கேன். 2 கரண்டி கேப்பை மாவில் இப்போ நம்ம இது கூடயே ஒரு பிஞ்ச் சோடா உப்பு போட்டுக்கோங்க. சோடா உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டாச்சு. நாட்டு சக்கரை போட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக் பேஸ்ட் மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி கரைச்சாச்சு. இந்த பக்குவத்தில் மாவு இருக்கணும், இதான் கரெக்டான இருக்கும். அரை கிளாஸ்க்கும் கம்மியாக தான் தண்ணி செலவாச்சு. அந்த மாதிரி தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மாவு கொஞ்சம் நல்லா கட்டியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு பிளேட்டில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவின பிளேட்டில் இப்போ இந்த மாவை ஃபுல்லாக நம்ம இதை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பிளேட்டில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேட்டாப்பில் கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பு மேலே தூவிக்கோங்க. கட் பண்ண முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் மேலே சும்மா டெக்கரேஷனுக்காக தூவி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம முந்திரி பாதாம் தூவி விட்டாச்சு. இப்போ இந்த தட்டை இப்படி தட்டினீங்கன்னா அதில் உள்ள ஓட்டை இருந்தாலும் போயிடும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு இட்லி பானையில் தண்ணி ஹீட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே அதில் தட்டு போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கை இந்த இட்லி பானையில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடு ஆறின பிறகு கேக்கை வந்து இப்படி ஒரு தட்டில் இப்படி தட்டுனீங்கன்னா உங்களுக்கு கேக் வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ நம்ம கேக் எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், கேக் கட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கேப்பை கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.